உடையாநத்தம் அப்படிங்கிற ஊர்ல மத்தியானம் சாப்பிட்றதுக்காக நாங்கள் போயிருந்தோம். போயிருந்த போது அந்த கொடுமையை நாங்கள் எல்லோருமே வந்து பார்த்தோம். தங்கை அபிநயாவும் வந்து எட்டி பார்த்தாள். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஊர் மக்கள் ஒரு நூறு பேர் திரண்டு நிற்கிறாங்க, குழுமி நிற்கிறாங்க. இந்த சொசைட்டி கூட்டுறவு சங்கத்தினுடைய ஊழியர்கள் அவங்க தரையில ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்காங்க, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும். ஒருத்தருக்கு மடியில வந்து ஒரு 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 இது ஓட்டு பெட்டி மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு அம்மா வந்து கையில வச்சுட்டு கணக்கு எழுதிக்கிட்டு இருக்கு. இதுதான் வந்து ரேஷன் கடையா, புளிய மரத்தடி அது. அப்ப அந்த மக்கள் சொல்றாங்க,
ரேஷன் கடை வாடகை அதெல்லாம் கிடையாது, உண்மைதான். தலைவா, எங்க ஊருக்கு இன்னும் ரேஷன் கட்டளை வரல தலைவா. ஏது குத்துனுக்குறோம், இன்னும் வரல.
ஐயா, இது புளிய மரம் சொசைட்டி, ஆல மரம் அரிசி போகிறது, எண்ணெய் போகிறது வேப்ப மரம், தோரம் தோரம் பயிரெல்லாம் வந்து வீட்டுக்கு வீடு ரவ ரவ போட்டு போகிறது எறும்பு எடுக்க.
எங்க ஊருக்கு ரேஷன் கடை கிடையாது, இந்த புளிய மரத்தடியில் உட்காந்து இவங்க ரிசிப்ட் போட்டு கொடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் ஊருக்குள்ள ஒரு இடத்துல மூலையில வச்சு எல்லாருக்கும் அளந்து அளந்து போட்டுருவாங்க அப்படிங்கிறாங்க. திராவிட மாடல் அரசினுடைய அட்டூழியத்தை, அநியாயத்தை, மக்கள் விரோத செயலை இன்னைக்கு நேரடியாக பார்த்தோம். நிறைய அதை படம் பிடிச்சி வச்சிருக்கோம். அந்த மக்கள்கிட்ட நாங்கள் கேட்குறோம், ஏமா நீங்க வந்து உங்களுக்கு ஊர்ல ரேஷன் கடையே இல்லாம இப்படி கேவலமா புளிய மரத்தடியில் உட்கார வச்சு உங்களுக்கு ரேஷன் பில்லு போடுறாங்களே, நீங்க எதிர்த்து கேட்கலையா? உங்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வர்றவன்ட்டுலாம் இதை நீ எதிர்த்து கேட்கலையான்னா எங்கப்பா கேட்க முடியுது? அதுதான் ஓட்டுக்கு காசு கொடுத்துட்றாங்களாப்பா அப்படின்னு பெண்கள் அப்பாவிகளா பேசுறாங்க. நம்ம என்னதான் அரசியல் பேசினாலும், நாம் எவ்வளவுதான் உழைத்தாலும், தேர்தல் அரசு என்பதை அரசியல் என்பதை கார்ப்பரேட் ஆக்கிவிட்டார்கள்.